6 மணி ஆச்சு, இன்னும் காசு ஏறிடுச்சுன்னு மெசேஜ் வரல, ஒன்னும் வரல. எப்பயும் டான்னு ஒரு 5:45க்கெல்லாம் மெசேஜ் வந்துடும் காசு ஏறிடுச்சுன்னு. இன்னைக்கு 6 மணி ஆகியும் காசு வரல. சரி வரும். எதுக்கும் லிங்கம் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்போமா? ஆமா ஆமா, ஃபோன் பண்ணி கேட்போம். என்ன இன்னும் மெசேஜ் காணோம்? காசு ஏறிடுச்சுன்னு உடனே மெசேஜ் பண்ணுவாங்களே.
என்ன ஆச்சு இந்த ஆளுக்கு? குட்டி போட்ட பூனை கணக்கா இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துகிட்டு இருக்கிறது.
என்ன இந்த பாய் கூப்பிடுறது என்னன்னு தெரியலையே. சொல்லுங்க பாய். அண்ணே என்னண்ணே காசு வந்துருச்சா? இல்ல பாய், மெசேஜுக்கு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்ன உங்களுக்கு? சரி கொஞ்சம் கலாய்ப்போம். காசு வந்துருச்சு, உங்களுக்கு என்ன வரலையா? என்னது காசு உங்களுக்கு வந்துருச்சா? இன்னும் எனக்கு வரல. உங்களை விட அதிகமான பணம் நான் தானே கொடுத்துருக்கேன். இப்பயே போய் என்ன ஏதுன்னு கேக்குறேன்.
என்னத்தான் இந்த ஆளு பேசுறது, ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குதே.
இருங்க இருங்க, கோவப்படாதீங்க. எனக்கும் இன்னும் காசு வரல, மெசேஜ் வரல. அதான் உங்களுக்கு எது வந்துருச்சான்னு கேட்க தான் கூப்பிட்டேன். ஐயோ கொஞ்ச நேரத்துல எனக்கு படப்படன்னு வந்துருச்சு. என்னடா எனக்கு வரல உங்களுக்கு வந்துருச்சேன்னு. சரி சரி வரும் வரும், கொஞ்ச நேரம் பார்ப்போம். நிறைய பணம் கொடுத்துருக்கோம்ல, அதனால லேட் ஆகும். பார்ப்போம் எப்படியும் வந்துடும். முதல் தடவை அப்படித்தானே ஆனிச்சு, ஒரு 2-3 தடவை அந்த மாதிரி தான் ஆனிச்சு. லேட் ஆகும், அப்புறம் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் கொடுத்துருவாங்க, இதை பத்தி யோசிக்காதீங்க. ஓ அப்படியா, நான் சூப்பர் மார்க்கெட் வைக்கிறதுக்கு இடம் பாக்குறதுக்கு வந்திருக்கேன். சரி பாருங்க, வைக்கிறேன். சரி பாருங்க. ஷப்பா, கொஞ்ச நேரத்துல இந்த பாய் கதி கலங்க வச்சுட்டது. எனக்கு காசு வரல, இந்த ஆளுக்கு காசு வந்துருச்சோன்னு. ஐயோ ஏய், என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க? பின்னாடி வந்து பேய் மாதிரி நின்னுக்கிட்டு கொஞ்ச நேரத்துல உசுரே இல்ல.
என்ன பணம் பணம் பணம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க 24 மணி நேரமும் வீட்டுல இருந்துக்கிட்டு?
யாரு உனக்கு தேவையில்லாத வேலை, கம்முனு இரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எதுவும் சரியில்லை, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
எனக்கெல்லாம் தெரியும், நீ உன் வேலையை பாரு. இவ வேற நிமிஷத்துக்கு நிமிஷம் இன்னும் வரலையே. சரி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்து ஜானகிக்கு ஃபோன் பண்ணி கேட்போம் என்ன ஏதுன்னு. இந்த வீட்டுல மொத்தத்துல என்ன நடக்குதுன்னே தெரியல. அம்மா ஒரு பக்கம் ஏதோ பண்றாங்க, அப்பா ஒரு பக்கம் ஏதோ பண்றாங்க. மொத்தத்துல வீட்டுல ஏதோ பூகம்பம் வருமோன்னு தோணுது. பாப்போம் எப்படின்னு. சரி சொல்லுப்பா, உனக்கு என்னதான் பிரச்சனை? இங்க பாருங்க, புருஷன் சொத்துல எப்படி பொண்டாட்டிக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரிதான் பொண்டாட்டியோட சொத்துல புருஷனுக்கும் உரிமை இருக்கு.
ஆமா உரிமை இருக்கும், விளக்கு மத்த எடுத்தனா உரிமை இருக்கும்.
ஏமா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, முதல்ல என்னன்னு பேசுவோம், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
உரிமை இருக்காமல உரிமை கிழிச்சு கேப்ப நட்டு போடுவேன் பாத்துக்கோங்க.
ஏமா அவசரப்படாத, ஆத்திரப்படாத, கொஞ்சம் பொறுமையா இரு, என்ன சொல்றாருன்னு முதல்ல கேட்போம். சரி சொல்லுப்பா, என்னதான் உனக்கு பிரச்சனை சொல்லு. ஏங்க இத்தனை வருஷம் இந்த ஊர்ல உள்ள எல்லாத்துக்குமே தெரியும், நான் தான் இந்த தோட்டம் துறவுன்னு எல்லாத்தையும் பாக்குறேன் வைக்கிறேன். அப்படி பாக்குற எனக்கு என்னத்தை கொடுத்து புட்டாங்க? என்னத்தை கொடுத்து புட்டாங்கன்னு கேக்குறேன். இந்த ஒரு ஆளு எல்லாத்தையும் பாக்குமா இல்ல எல்லாத்தையும் பண்ணுமா? உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டா கூட நான் எல்லா வேலையும் பார்த்திருக்கேன்.
இவனுக்கு சோறு சும்மாவா போடுவாங்க? செஞ்ச வேலைக்கு தான் சோறு போடுவாங்க.
வேலை செஞ்சதுக்கெல்லாமா சொத்து எழுதி கொடுக்க முடியும்?
அப்பா ஏமா இருமா, அவர் சொல்ல வரத முதல்ல கேட்க விடுமா.
சரி கம்முன்னு இருங்க, அவன் என்னதான் சொல்றான்னு பாப்போமே.
சரி சொல்லுப்பா, என்னதான் நீ சொல்ல வர? இத்தனை வருஷம் நான் எல்லாத்தையும் பார்த்தேன் வச்சேன் எல்லாமே பண்ணுனேன். அப்படி இருந்தும் எனக்கு எதுவுமே இல்லைங்க. இப்ப நான் தனியா வேலைக்கு வெளியேன்னு போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்நேரத்துக்கு எனக்கு கையில 10 காசு இருந்திருக்கும், எல்லாமே இருந்திருக்கும். ஆனா இந்த குடும்பத்துக்காகவும் இவங்க சொத்தை காப்பாத்தணும்னு நான் இத்தனை நாளா பாடாப்பட்டு சம்பாரிச்சு எல்லாம் கொடுப்பேனா? இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்துகிட்டு சொத்தை புடுங்கிக்கிட்டு என்ன அடிச்சு துரத்துனா நான் விடுவேனா?
நல்லா வருவீங்க.
ஏமா அந்த தம்பி சொல்றதும் சரிதானே, இம்புட்டும் உங்க குடும்பத்துக்காகவும் உங்களுக்காகவும் தானே செஞ்சிருக்காரு.
இங்க இருங்க, இந்த அம்மா இருக்கு பாத்தீங்களா? இந்த அம்மாவை முதல்ல கல்யாணம் பண்ணியிருக்கான். ஒரு புள்ளையோட உங்களை விட்டு விட்டான். கடைசியில என் வீட்டுக்கு எரும மாட்டு சாணி எல்லாம் வந்தவன் அதை இதுன்னு எங்க அப்பாட்ட சொல்லி எங்க அப்பா சாவ பொழைக்கு கிடக்கவும் இவன் நல்லவனா இருக்கான்னு சொல்லி என்ன கட்டி வச்சுட்டாருங்க. கட்டின நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரூபா கூட இவன் சம்பாரிச்சு எனக்கு கொடுத்தது கிடையாது. எல்லாம் எங்க அப்பா வீட்டு பணம், எல்லாம் எங்க பணம். எங்க பணத்தை எங்களுக்கே சேர்த்து கொடுக்கறது என்ன ஒரு பெரிய விஷயமா? இல்ல சொல்லுங்க பாப்போம். என் தம்பி குடும்பத்தை பிரிச்சுட்டு போயிட்டான். இவன் ஏதோ இங்க இருந்து எல்லாத்தையும் பார்க்கவும் வைக்கவும் இருந்தான். இப்போ இவங்க குடும்ப விவகாரம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ எங்களுக்கு குழந்தைங்களும் இல்ல. அதனால என் சொத்தை மொத்தத்தையும் என் பையன் கதிருக்கு எழுதி வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த ஆளுக்கு ஒரு துளி கூட கொடுக்க முடியாது, புரியுதுங்களா?
என்னது மொத்த சொத்தை அங்க எழுதி கொடுக்குறியா? அப்ப நான் எங்க போவேன்?
நீ எங்கே போய் என்னமோ பண்ண. இப்ப பாருங்க, தாத்தா சொத்து பேரனுக்கு தானே வரும் அப்படின்னு போது எங்க அப்பா இந்த பயலுக்கு கதிருக்கு தாத்தா முறை. அப்ப அந்த மொத்த சொத்துமே என் கதிருக்கு தான், என் பையனுக்கு தான் கொடுக்க முடியும். மத்தபடி இவனுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா இவன் அவங்களே தவிக்க விட்டுட்டு வந்தவன். அவனுக்கு எப்படி நான் கொடுப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏய், நீ ஆசைப்பட்டது இதுக்கு தானே? நல்லா குடும்பமே சேர்ந்து இப்ப என் தலையில மிளகா அரைச்சிட்டீங்கல்ல, இந்த சொத்துக்கு தானே உன் பையன்ல இருந்து உன் மருமகன்ல இருந்து எல்லாத்தையும் இங்க அனுப்புன.
கேரு, நான் உங்ககிட்ட எதுவுமே பேசல. அவங்க கிட்ட நான் எதையுமே கேட்கவும் கிடையாது இன்ன வரைக்கும். அவங்களா சொல்றதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது.
இங்க பாருங்க, எனக்கு உண்டான சொத்தை பிரிச்சு கொடுங்க.
ஏங்க, 25 வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு இவன் சாணி அள்ளி வரும்போது இவனுக்கு எங்க அப்பா கொடுத்த பணம் ஒரு நாளைக்கு 5 ரூபா. மாசமே ஒரு 1500 ரூபாய் என்ன மொத்தம் சம்பாதிச்சிருப்பான். அப்படி கணக்கு வச்சு பார்த்தாலும் இப்ப வரைக்கும் இவன் திங்கிறது, தூங்குறது, கார் எடுத்து ஓட்டுறது, இவனுக்குன்னு தேவைக்கு செலவு பண்ணிக்கிறது, இப்ப அகம்பாவத்துல ஆடுறது எல்லாத்துக்குமே இவன் செஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் சரியா போச்சு. இதுக்கு மேல இவனுக்கு இங்க இருந்து இடமும் கொடுக்க முடியாது, சொத்தும் கொடுக்க முடியாது. அவனை கிளம்பி அடிச்சு துரத்துங்க. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
ஏமா என்னதான் இருந்தாலும் இத்தனை வருஷம் இங்கே இருந்துட்டாரு, இதுக்கப்புறம் வெளியே போனா ஒரு வேலை வெட்டி கூட எவனும் கொடுக்க மாட்டான். கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணி போட்டு கொடுங்கம்மா. என்னதான் இருந்தாலும் சொத்தை அவங்க பையனுக்கு தானே கொடுக்குறீங்க, அப்ப அவரு கொடுக்கறதுல என்ன தப்பு?
என்ன தப்பா? ஏங்க, சொத்து இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக தான் ருக்க அவங்க பையனோட தவிக்க விட்டுட்டு வந்தான். அப்படியாப்பட்டவன் என்கிட்ட சொத்து இல்லைன்னா என்னையும் இப்படி தவிக்க விட்டுட்டு தானே போயிருமா? இப்படியாப்பட்டவனுக்கு என்கிட்ட இருந்து 10 நையா பைசா கூட வராது.
ஐயா, நான் கோர்ட்டுக்கு போவேன், கேஸ் போட்டு எனக்கு உண்டான சொத்தை நான் வாங்குறேன்.
நீ கோர்ட்டுக்கு போ, இல்ல எங்க வேணாலும் போ, ஆனா என்கிட்ட இருந்து 10 நயா பைசா கூட வாங்க முடியாது.
ஏபா நீ அங்க போறதா இருந்தா அப்புறம் எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க? அப்புறம் நான் எதுக்கு தலைவன் வந்து உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணணும்? யோ போயான் சைடு, அவன் என்னமா எனக்கு தரமாட்டேன்ற, நீ ஏன் இருக்க? ஐயோ,
யாருக்கிட்ட ஏன் ஐயாவையே எதிர்த்து பேசுறியா? எதிர்த்து பேசுவியா நீ?
இங்க கொஞ்சம் அமைதியா இருயா ரகு.
இல்லையா, அவனை சும்மா விட மாட்டேயா? உங்களையே எப்படி அகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்கிறான்?
போடியா, நல்லா போடு அவனுக்கு, இன்னும் நாலு சேர்த்து போடு.
யோ என்னையா பஞ்சாயத்து பண்றியா, ரவுடித்தனம் பண்றியா, அடிக்க விட்டு வேடிக்கை பாக்குற? நானே எத்தனையோ பஞ்சாயத்து பார்த்துட்டேன் என் வயசுக்கு என் காலத்துக்கு, சரியா? உங்களை மகதி எகத்தாளம் பேசுறவங்களுக்கு, என்னை எதிர்த்து பேசுறவங்களுக்கெல்லாம் இதுதான் கதி. இவ்வளவு நேரம் வரைக்கும் பாவமா இருக்கே, உனக்கு ஏதோ பார்த்து செஞ்சு கொடுப்போம்னு நினைச்சதுக்கு நீ வேணும்னு ஆடுற. இதுக்கப்புறமும் இந்த அம்மா கிட்ட இருந்து நீ என்ன சொத்து வாங்குறது? நான் வாங்க விட மாட்டேன். இவனை அடிச்சு துரத்துடா அவனை.
ஓடுறா, ஒழுங்கா ஓடுறா வெளியே. மரியாதையை இங்க இருந்து ஓடிரு. என் கண்ணுல எங்கிட்ட மான பிரிச்சு விடுவேன் உன்னைய.
ஏய், உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
போடியா, இன்னும் நாலு சேர்த்து போடு.
இங்க பாருங்கம்மா, சொத்து எழுதி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டீங்க, முறைப்படி எதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. இவன் மறுபடியும் மறுபடியும் பஞ்சாயத்துக்கு வருவான், அது உனக்கும் கெட்ட பேரு. அதனால சொத்தை அந்த பைய பேர்ல எழுதி வைக்கிற மாதிரி இருந்தா குடும்பம் எப்படி என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு எழுதி வச்சுக்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
சரிங்க தலைவரே.
போதும் போதும், அப்படியே செவுத்துல போய் முட்டிடாதீங்க, நிறுத்துங்க. நிறுத்தியாச்சு நிறுத்தியாச்சு, இறங்குங்க. பஸ்ல வரும்போது கூட உசுர கையில புடிச்சிட்டு வரல, இந்த ஓட்ட வண்டியில வர்றது உசுர கையில புடிச்சுக்கிட்டு வர்றதா இருக்கு. வண்டியும் ஆளையும் பாரு.
அது தானே நீங்க பயப்படுவீங்க தானே தந்து பொந்துக்குது. எது இருக்குதோ எல்லா சாக்கடைக்குள்ள கூட விட்டுட்டு ஏத்திட்டு வந்தேன். இனிமே என் கூட எங்கிட்டாவது நீங்க வருவீங்க. மோமன்னாரு கெட்டா மீச இந்த மாப்பிள்ள சாதாரணமா நினைச்சிட்டீங்களா எப்படி? மச்சா வாங்கி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா? ஆமா பஞ்சு மிட்டாயா.
இது அவ்வளவுதான், புரியுதா? இவ்வளவுதானா? இதுதான் எனக்கு புரியாம இருந்துச்சு. சரி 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 சரி.
என்ன பண்றீங்க எல்லாரும்?
ஐ தாத்தா வந்துட்டீங்களா? வரும்போது என்ன வாங்கிட்டு வந்தீங்க எனக்கு?
எதுவும் வாங்கிட்டு வரலடா.
அசிங்கப்பட்டுட்டான்டா அரவிந்த் சாமி.
என்ன தாத்தா, எனக்காக எதுவுமே வாங்கிட்டு வரலையா நீங்க?
நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போவோம், உனக்கு பிடிச்சத நீ வாங்கிக்க, சரியா?
அது போதும், அது போதும், அது போதும். என்ன தாத்தா இப்பதான் வரீங்க? முன்னாடியே வந்திருப்பீங்கன்னு நினைச்சேன். பா வாங்கப்பா. ஊர்ல எல்லாம் மழையா?
ஆமாமா, சரியான மழை. இன்னைக்குதான் கொஞ்சம் மழை விட்டுச்சு.
என்னப்பா நாங்கெல்லாம் பிடிச்சத வாங்கி சாப்பிட போறோமே.
என் வாயை பாரு சரியா?
ஏ போட்டாட்டே போட்டாட்டா குசுபாண்டி போட்ட.
ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களானே?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. எல்லாத்தையும் கேட்டாங்க. கண்மணி உன்னதாம்மா எல்லாரும் கேட்டாங்க, கூட்டிட்டு வரலையா கூட்டிட்டு வரலையான்னு. நான் வேலை இருக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஓ சரி தாத்தா.
இந்த ஒரு நிமிஷம்.
மாமனார் கிட்ட மிஸ் என்ன பண்றாரு? ஐ பணம்.
இந்தாங்கம்மா இடத்த வித்த காசு 4 லட்சம் ரூபா. கண்மணி உனக்கு 2 லட்சம், அமுதா உனக்கு 2 லட்சம்.
ச்சே, இப்படிப்பட்ட நல்ல மாமனார போய் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வச்சு ஓட்டி போட்டேனே, ரொம்ப அசிங்கமா இருக்குது. மாமா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, உடனே போய் வாங்கிட்டு வரேன். சிக்கனா மட்டனா மீனா ஆடா கோழியா?
எப்பா, சிக்கனா மட்டனா ஆடா கோழியா? என்னப்பா நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய் வாயமுறா குசுபாண்டி.
ஏன் தாத்தா, எனக்கெல்லாம் இந்த காசு வேணாம். முதல்ல நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை நீங்க எங்களுக்கோசரம் வித்துட்டு வர்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஆமாப்பா, எனக்கும் வேண்டாம். இது நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. இந்த வயசுலயும் யாருக்கும் பாரமா இருக்க கூடாதுன்னு இவ்ளோ பண்றீங்க. நீங்க இதெல்லாம் எங்களுக்கு தரணுன்ற எந்த அவசியமும் இல்ல. நீங்களே வச்சுக்கோங்கப்பா.
அட வீணா போனவளே, வர்ற ஸ்ரீதேவிய வேணான்னு சொல்றாளே, இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? மாமா அவங்க தான் வேணான்னு சொல்றாங்க, என்கிட்ட கொடுங்க மாமா, பத்திரமா வச்சுக்கிறேன்.
எப்பா, நீ பத்திரமா எங்க வைப்பன்னு எங்க எல்லாத்துக்கும் தெரியுப்பா. போப்பா போப்பா, காமெடி பண்ணாம.
போய் அங்கிட்டு உனக்கா கஷ்டப்பட்டு கொண்டு வர்றாங்க. என் பேத்திக்கும் என் மாவளுக்கும் தான்.
அசிங்கப்பட்டுட்டான்டா பணம் கொட்ட தலைய.
சை,
எம்மாடி, நான் வாழ்ற காலத்திலேயே நீங்க 2 பேரும் சொந்த வீடு கட்டி நல்லா வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நீங்க 2 பேரும் வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியலம்மா. தயவு செஞ்சு இந்த 2 பேரும் இந்த காசை வாங்கிட்டு ஒரு சொந்த வீடோ உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கங்கம்மா. அதுலதான் எனக்கு சந்தோஷமே.
ஏனே வாடகை வீட்டுல இருக்கவங்கள எல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா? சொந்த வீடு தான் வேணும்னா வாடகை வீட்டுல இருக்கவங்க எல்லாம் எங்கிட்டு போறது? அதெல்லாம் என்ன பண்றதுன்னு சொல்லு. அவங்கவுங்க தலையில எழுதியிருக்கப்படி தான் நடக்கும். அதுக்கோசரம் சொந்த வீடு தான் சொந்த வீடு தான் இருக்க முடியுமா? அதெல்லாம் கட்டும்போது கட்டிக்குவாங்க. இதை நீ வச்சுக்க. நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அடுத்தவங்க திங்கணும்னு ஏதாவது இருக்கா?
நம்ம குடும்பமா கடைசி காலம்னா என்ன? எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னு நீங்க பாத்துக்க மாட்டீங்களா? இல்ல என்ன தூக்கி போட மாட்டீங்களா? என்னத்துக்கு கஷ்டம்? நீங்க 2 பேரும் நல்லா இருக்கணும், ஒழுங்கா வாங்கிக்கணும் சொல்லிப்புட்டேன். இந்தாங்க 2 பேரும் புடிங்க.
இல்லப்பா, அது
இந்தா புடி, 2 பேரும் கைய கொடுங்க.
வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டீங்கப்பா நீங்க.
வேண்டான்னு சொல்றவங்களுக்கு வற்புறுத்தி கொடுப்பாங்க, வேணும்னு சொல்ற என்ன மாதிரி ஆளுக்கு குடுக்க மனசே வராது இவங்களுக்கெல்லாம். சாப்பிடுங்க எல்லாரும், வள்ளி வதக்கு அள்ளி வச்சு சாப்பிடுங்க.
எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, சாப்பிடாம இருக்காங்க.
எம்மாடி கோகிலா, சாப்பாடு நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குனே.
உன் அளவுக்கு என் பொண்டாட்டி சமைக்க மாட்டாமா, ஏதோ பொறுத்துக்கங்க.
பாத்தியா அந்த ஆளுக்கு கொழுப்ப? அதை சம இதை சமன்னு சொல்லிவிட்டு இப்போ என்னையவே நக்கல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறத. இருக்குது இருக்குது, என் கையால தானே நீ கஞ்சி குடிக்கணும். எல்லாரும் கிளம்பட்டும், அதுக்கப்புறம் உப்பையும் காரத்தையும் அள்ளி கொட்டி உன்னை திங்க வைக்கிறேன்.
ஏம்மா, குழம்புல உப்பு பத்தல, கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சிருக்கிற. ஏதாவது ஒண்ணு உருப்படியா பண்ணியிருக்கியா?
கேரடி, இத்தனை வருஷமும் நான் ஆக்குனத்த தின்ன மறந்துடாத.
அத்தை எவ்வளவு சூப்பரா சமைப்பாங்க, நீயும் தான் சமைக்கிற.
இவளுகளுக்கெல்லாம் எம்புட்டு செய் நன்றியே இருக்காது. நன்றி கெட்ட ஜென்மங்க.
கேரு, எல்லாத்தையும் அள்ளி வையி. என்னமோ எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சுட்டு அப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் திங்கலான்னு எடுத்து மறைச்சிக்கிது வச்சிருக்கியா?
மறைச்சு வைக்கிறாங்க அப்படியே. கம்முன்னு போங்க அங்கிட்டு.
ஏப்பா கம்முன்னு இருங்கப்பா, அம்மா சமைச்சதே பெரிய விஷயம். இது அது இதுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அதுக்கும் ஏதாவது கத்தும்.
என்னை எல்லாரும் இது நினச்சிக்கிட்டாங்க போல இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வைக்கிற ஒரு நாள்ல ஒரு நாள் ஆப்பு.
ச்சே, இந்நேரத்துக்கு காவியா நம்ம கூட இருந்திருந்தா எல்லாரோடையும் சேர்ந்து அவளும் சாப்பிட்ருப்பா. எல்லா குழம்பெல்லாம் இருக்கு, காவியாவுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா காவியா என்கிட்ட பேசுவாளான்னு தான் தெரியல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.